அதாவது சார், இது வந்து காமராஜ் காலத்திலே மருத்துவத்துறையை கொண்டு வந்தவரே கால்நடைக்கு மருத்துவத்துறை, புரியுங்களா? ஏன்னா தமிழரோட கால்நடை வந்து இணைந்து இருந்திருக்கு ஹிஸ்டாரிக்கலாக. ஏன்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்தை எடுத்துக்கிட்டாக்கா நிலத்தில் உழுகிற வரையும் மாடு தான். சொல்கிற புரியுங்களா? மா அதாவது தமிழர் அதாவதுக்கு ஒரு திருநாள் தை திருநாள். அந்த தை திருநாளில் மக்கள் விவசாயம் பண்ணிட்டு போகிற பொங்கல் பண்டிகை. அதுக்கு அடுத்த மாட்டுக்காலுக்கு மாட்டு பண்டிகைன்னு மா அது அதை இல்லாமல் வீரமிக்க மஞ்சு விரட்டு, இந்த மாதிரி ஒருங்கிணைந்து தமிழர் கலாச்சாரத்தோட சேர்ந்தது. இதுவரை ஆண்ட மன்னராட்சிக்கு மன்னராட்சிக்கு அப்புறம் எந்த ஆட்சியும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தலை. மாபெரும் நிகழ்ச்சி. காரணம் அண்ணன் எதுக்கு இதை சூஸ் பண்ணியிருக்காருன்னா, செந்தமிழ் சீமான் அவர்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கால்நடைகள் மேய்ச்ச நிலங்கள் இல்லை, புரியுங்களா? காரணம் என்னன்னா, ஆளுகின்ற அரசு காமராஜ் ஆட்சி அண்ணாதுரைக்கு அதுக்கு அப்புறம் வந்தவர்கள்லாம் எல்லா பஞ்சமி நிலங்கள், சர்க்கார் புறம்போக்கு, நீர்நிலைகள், குளங்கள் இதெல்லாம் அரசியல்வாதிகள் ஆக்கிரமிப்பு பண்ணனால உங்களுக்கு மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தண்ணி வசதி கிடைக்கல. அது அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு மாநாடை இன்னைக்கு சிறப்பாக இன்னைக்கு மதுரை மாவட்டத்தை உள்ளடக்கியா விராதனூரில் ஏற்பாடு பண்ணியிருக்காரு இந்த கிராமத்தில். இது எப்படி என்னன்னாக்கா, அதுக்கு முன்னாலே இன்னைக்கு தி திரைப்படத்துறையிலே த பெரிய, அதாவது எப்படின்னா இந்த பாடல் வரியில கூட வருது. எப்படி அப்படின்னாக்கா, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி இந்த மாதிரி ஒரு பாடல் வரையும் மருதகாசி எழுதியிருக்காரு. அது போல் வந்து உங்களுக்கு வந்து கண்ணதாசன் ஒரு வரி எழுதியிருக்காரு. அண்ணாச்சி வேட்டி கட்டி அவ ஆனால் வேட்டி கட்டினா ஆம்பளையா நீங்கள் யாராச்சும் ரோசம் இருந்தால் மாட்டு பக்கம் வாங்க அப்படிங்கிற ஒரு சிறு, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு சின்னமாகவும் இருந்திருக்கு. சொல்ற புரியுங்களா? அது மாதிரி கால்நடை அப்படிங்கிறது வந்து இப்போ இன்னைக்கு உள்ள நிலவரத்துக்கு அழிஞ்சிருச்சு, புரியுங்களா? கால்நடையை வந்து இன்னைக்கு வந்து ஒரு வீடு கிரக பிரவேசம் பண்ணாலும் ஒரு பசுமாடை கூட்டி வந்து வீட்டை நிகழ்ச்சி பண்ணுறோம். அதனால இந்த இதனுடைய வளர்ச்சி அடையணும், இதுக்கு மேய்ச்ச நிலங்கள் வேணும், குளங்களில் வந்து தண்ணி இல்லை, இதை இதுக்கு தான் அவர் இந்த ஒரு மாநாடை சிறப்பாக போட்டிருக்காரு. அதனால இது கண்டிப்பாக வெற்றி பெறும். இதுவரை ஆண்ட அரசோ உலகத்திலே இன்னைக்கு உலகத்திலே இதுக்கு ஒரு மாநாடு, புரியுங்களா? வாயிலா ஜீவன், ஐந்தறிவு உள்ள வாயிலா ஜீவனுங்களுக்கு மாபெரும் ஒரு மாநாடு சாதாரண விஷயம் இல்லை. இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து அவுட்டரில் இருந்தாலும் இன்னைக்கு மக்கள் ஏக பேர் பேர் இங்கே வந்திருக்காங்க. இதனால வந்து செந்தமிழ் சீமான் தமிழ் கலாச்சாரத்தை பப்ளிக்ல கொண்டு வரணும், புரியுங்களா? தமிழ் கராஜ மரபு மாறக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பழைய விஷயங்கள்லாம் வந்து இன்றைய தினம் வந்து அரசியல்லையே முக்கியமான ஆளு செந்தமிழ் சீமான் ஆளுனால்தான் இதை பண்ண முடியும். அதனால தமிழர்கள் தமிழ் இனிமே வந்து தமிழ் இனம் காக்கணும், தமிழர் இன கலாச்சார மரபு இருக்கணும் அப்படின்னா செந்தமிழ் சீமானுடைய பங்கு அதிகம். அதனால வரும் காலத்தில் வந்து சீமானுக்கு ஆதரவு கொடுத்தாதான் தமிழ் தேசியம் வளரும். தமிழ்நாடெல்லாம் சுருங்கி போச்சு சார். தமிழ் தேசியமே இப்போ வந்து எப்படின்னா அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து எல்லாமே வந்து வடநாட்டுக்காரன் அஞ்சு லட்சம் பேர் இருக்கான் ஒரு மாவட்டத்துக்கு. முப்பத்தெட்டு மாவட்டம் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. தமிழெல்லாம் சுருங்கிட்டான், எல்லாம் போதைக்கு அடிமை ஆகிட்டு எந்த வேலைக்குமே போறது இல்லை. இன்னைக்கு எதை எடுத்தாலும் வேலைக்கு பார்க்குற எல்லாம் தமிழனே கிடையாது, எல்லாம் வடநாட்டுக்காரன் தான். இன்னைக்கு எல்லா கட்டிடக்கலையாக இருந்தாலும் சரி, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே இவங்க இருக்கிறனால இப்போ ஆளுகின்ற அரசு தமிழனே இதுவரை தமிழனே ஆண்டது இல்லை சார். சி என் அண்ணாதுரை காமராஜுக்கு அப்புறம் ஆண்டவன் யாரும் தமிழனே கிடையாது சார். அதனால தமிழ அதாவது இப்போ இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடுங்கிற பேரை எடுத்துட்டாங்க சார், புரியுங்களா? அந்த தமிழ்நாடுங்கிற பேரை உங்களுக்கு வந்து சங்கரலிங்கம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து காமராஜ் பீரியட்ல உண்ணாவிரதம் இருந்தார். இந்த தேசம் வந்து தமிழ்நாடுன்னு வரணும், அது செத்தே போயிட்டாரு. அதுக்கப்புறம் சி என் அண்ணாதுரை தான் வந்து அறுபத்தி ஏழுல சென்னை மாகாணம் அப்படின்னு இருந்துச்சு, புரியுங்களா? அதை வந்து கண்டிப்பாக தமிழ்நாடாக கொண்டு வந்தது சி என் அண்ணாதுரை அவர் தான் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தார். அந்த மரபு சாராமல் அடுத்து வந்த ஜெனரேஷனில் ஆண்ட அரசுகள் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா தமிழுடைய கலாச்சாரம்லாம் மாறி போச்சு, அழிச்சிட்டானுங்க. அதனால வந்து இந்த தமிழ் தேசியம் வளரணும், தமிழ் பண்பாடு காக்கணும், கலாச்சார மரபு காக்கணும் அப்படின்னா செந்தமிழ் சீமான் அவர்களால தான் இது முடியும். அதனால தான் அவருக்கு அமோகமாக வந்து இப்போதைக்கு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் தான் ரெண்டாவது, நான் தான் ஃபர்ஸ்ட், அதெல்லாம் கிடையாது. இது களத்தில் இன்னைக்கு தனி மனிதனாக இருக்க ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் தான். இன்னைக்கு க பட்டி தொட்டியாக இருந்தாலும், கிராமமாக இருந்தாலும், நகரப்புறமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் இன்னைக்கு கேள்வி கூடிய கூட்டணி இல்லாமல் ஒரே கொள்கை கொள்கை இருக்கு சார். அதாவது தமிழ் மக்களுடைய அவர் என்ன சொன்னா வீட்டுக்கு ஒருத்தர் வேலை தர்றேங்கிறார், புரியுங்களா? படிச்சுட்டு இன்னைக்கு வேலையே கிடைக்காது, எல்லாமே அவங்க கான்ட்ராக்டுக்கார எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளர் அவர் தான் கான்ட்ராக்டு. அதனால வந்து இப்போ இன்னைக்கு ஒரு குடும்பத்துக்கு வருமானம் இல்லை, சுகாதார பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இதெல்லாம் உன் இதெல்லாம் இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளில் தான் இந்த மாநாடை சிறப்பாக போட்டிருக்காரு. அது கண்டிப்பாக வெற்றி பெறும். தமிழ் மக்கள் அதை பெரிய ரீச் ஆகும். அதுபோல் உங்களுக்கு திருப்புவனவாசலில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு அந்த அஜித் கொலை மரணத்தை வந்து இன்னைக்கு சிறப்பாக போராட்டத்துக்கு முத முத அதை வெளியே கொண்டு வந்தது செந்தமிழ் சீமான் அவர்கள் தான். அவங்க பிள்ளைகள்லாம் நேராக போய் இல்லைன்னா அந்த காவல்துறையை மறைச்சிருக்கோம். காரணம் என்ன, அந்த பணியாளர் பாவம், அந்த காவல்துறை அந்த மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயிலில் வந்து இப்போ தற்காலிக ஒரு காவல்துறை கா தற்க தற்காலிக பணி ஆறாயிரம் ரூபா தான் சம்பளம் பணியாற்றி இருக்கும் பொழுது வந்து என்ன பண்ணிட்டாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த இஓ தனி அலுவலருடைய டிரைவர் கண் ஐயோ பெரியசாமி அவர் பேர், அதுக்கப்புறம் கண்ணன் ஒருத்தர் ஒரு பிளம்பிங் வேலை எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குறவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா பெரிய பெரிய விஐபிலாம் வந்தாங்கன்னா சாமியை கூட்டிகிட்டு போய் தரிசன இடம் மூலசனம் வரையும் கூட்டி போயிட்டு வந்தனால பணம் சம்பாரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுல இடையில நம்ம சுசி ரெண்டு மாசம் தான் ஆகுது வேலைக்கு பணிக்கு போய். அதனால இந்த அஜித் குமார் வந்து இவர் தன்னிச்சையா இந்த மாதிரி பண்ண இவர் மேல இதுவே போட்டியா இருந்திருக்கு. யாரும் இந்த கண்ணன் பெரியசாமிங்கிறது டிரைவர், இஓ டிரைவர், இந்த கண்ணங்கிறது பிளம்பிங் பர்மனண்ட் அவர் எலக்ட்ரீஷியன். அந்த தேவஸ்தானம் அந்த கோயிலுக்கு பிளம்பிங் வேலை பார்க்குறவரும் எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குற இவரும் இதான் முக்கியம். இப்போ இது ரெண்டு பேருக்குமே ஒரு போட்டி இருந்திருக்கு. காரணம் என்னன்னா, மூலஸ்தானம் வரையும் அவர் தான் கூட்டிகிட்டு போய் காசு டெய்லி ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவர். இதில் அஜித்குமார் இது தொடர்ந்து ரெண்டு மூணு வாட்டி பண்ணணும்னு இது ஒரு போட்டி பொறாமை ஆகியே இருந்திருக்கு. அந்த சமயத்துல இருந்து அந்த அம்மையார் கோயிலுக்கு வந்திருக்காங்க. கோயிலில் வந்து அந்த தாய் வந்து நடக்க முடியல அப்படின்னா ஸ்ட்ரெச்சரில் கூட்டிட்டு போய் சாமியை கும்பிட்டு கொண்டாந்து கொடுக்கும்போது சா வந்து ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. அது ஐநூறுரூவா கொடுங்க, நாங்கள் அஞ்சு பேர் இருக்க முடியல. இதில் வந்த வாக்குவாதத்தில் அந்த அம்மாவுக்கு இந்த பையனுக்கு வாக்குவாதம் நடந்திருக்கு. ஏதோ மிஸ்யூஸாக மரியாதை குறைய அந்த பையன் பேசியிருப்பார் போலக்கு. அந்த அம்மா கார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போயிட்டு மறுதிருப்பி நேராக இங்கே வர்றாங்க. வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, தேவஸ்தான ஆஃபீஸர்கிட்ட அந்த கோயில் நிர்வாகத்துக்கிட்ட என்னுடைய ப பத்து பவுன் நகை காரில் வச்சுருந்தேன், அது காணாமல் போயிடுச்சு, எனக்கு இந்த பையன் மேலே தான் சந்தேகம் அப்படின்னா அப்போ நீங்கள் போய் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. தேவஸ்தானம் அந்த நிர்வாகத்தில் ஒரு ஆளை கூட்டி போய் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் விசாரிச்சா எஸ்ஐ இருக்காரு, கான்ஸ்டேபிள் இருக்காரு. சரின்னு உடனே சம்மந்தப்பட்ட அஜித் குமார் அவங்க அம்மா தம்பி எல்லாம் கூட்டி அந்த விசாரிச்ச வகையில் இவங்க நகை எடுக்கலைங்கிறது ஊடித்தரமாக ஆகிப்போச்சு. அந்த சமயம் இன்ஸ்பெக்டர் வர்றாரு. திருப்புவனம் இன்ஸ்பெக்டர் வந்தோடனே இந்த அம்மாளுக்கு அந்த அம்மா அந்த அம்மா நமிதா அவங்க அவங்க அம்மாவுக்கு இன்ஸ்பெக்டருக்கும் வாக்குவாதாங்க. அம்மா இங்கே வாங்க, நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு தர்றோம், உங்களுக்கு மனு ரசி தர்றேன், மேல் நடவடிக்கை என்னமோ பண்ணிக்க அப்படின்னு சொன்னோன்னே வெளியே வந்து நிற்கிறாங்க. அப்போ கூட வந்து அந்த பிளம்பிங் விளாடுற கண்ணை என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்கள் தனியாக கூட்டிகிட்டு போய் அரசியலில் உங்களுக்கு யார் தெரிஞ்சவங்க ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே தான் இந்த அம்மையார் என்ன பண்ணுது, டெல்லியில் ஐஏஎஸ் அதிகாரிகள் தொடர்பு கொள்ளுது. அவர் மூலியமாக சென்னை மாநகர தமிழ்நாடு மாநகர காவல்துறை அவருக்கு வந்து அருள் அவருக்கு ஃபோன் பண்ண உடனே அவர் என்ன பண்ணார், சம்மந்தப்பட்ட மானாமதுரை டிஎஸ்பிக்கு தொடர்பு கொண்டு இவங்க சில சிறப்பு சிறப்பு டீம் போடுறாங்க. அதாவது திருப்புணவாசலில் உள்ள போலீஸ் காவல்துறை விசாரித்த வகையில் இவர் எடுக்கலைன்னா அவங்க ஒதுக்கிட்டாங்க. அது மேல்நடை டிஎஸ்பி தான் அதுக்கு முதல் காரணம். யாரு? மானாமதுரை டிஎஸ்பி தான் ஸ்பெஷல் ஒரு ஆறு பேரை நியமனம் பண்ணி அவரை கூட்டியாந்து ரெண்டு நாளும் அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு இந்த டிஎஸ்பி தான் முழு காரணம். அதில் வந்து இந்த ஆனந்துங்கிற ஒரு ப காவல்துறை இருக்கிறாரு. அவரும் அந்த அந்த கண்ணனும் ஒரே தெரு ஒரே சமூகம். இந்த போட்டியினால அதனால பல பேர் இதில் வந்து இன்னும் விசாரிக்கணும் சார். அந்த நிர்வாகத்தில் உள்ளவங்களாம் விசாரிக்கணும் சார். அந்த கண்ணன் இந்த டிரைவர் பெரியசாமி தான் முளையா வாங்கி அந்த கொடுத்துருக்காரு, முளையா தூள். அதனால இந்த சம்மந்தப்பட்ட யார் டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணவர், யார் மெட்ராஸ்லேருந்து ஃபோன் பண்ணவர், இதெல்லாம் குற்றவாளி. அந்த அம்மையாரெல்லாம் பப்ளிக்ல கொண்டாந்து காட்டணும். இல்லைன்னா பெரிய போராட்டம். நேற்று போராட்டம் பேசியிருக்கிறா, கண்டிப்பாக அவளை அரெஸ்ட் பண்ணணும். அப்போதான் இது உண்மை தன்மை வெளியே வரணும். பணம் கொடுத்து மன்னிப்பு கேட்டால் இதுக்கு தீர்வாகாது சார். கண்டிப்பாக ஒரு சாதாரண மனிதனை வந்து நீ காவல்துறை அழைச்சிட்டு போயிட்டுனா விசாரிக்கிறதுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தான் நீ உன் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். நீ ரெண்டு நாள் வச்சிருந்துருக்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே உன் கண்ட்ரோலில் வச்சு சித்திரவதை பண்ணி வளகா வளைகுடா நாட்டில் கூட இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீ பண்ணலை. அதனால அந்த அதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட காவல்துறை எஸ்ஐ யார் யார் இந்த லைன்ல லிங்கா இருக்காங்களோ அத்தனை பேருமே அரெஸ்ட் பண்ணி பப்ளிக்ல காட்டணும். இல்லைன்னா இன்னும் மாபெரும் போராட்டம் நடக்கும். அதனால இதை எது சொல்லணும்னா, வேலை பண்ணி கொடுத்துட்டேன், காரைக்குடியில கொடுத்துட்டு இந்த மாதிரி கா காசு கொடுத்தாலும் சபைக்கட்டு கட்டக்கூடாது. அப்போ வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு சாதாரண கல ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா அஞ்சு லட்சமா அந்த உயிருக்கு இதை. அதனால வந்து இது நீங்க செய்யறப்ப ஆளுகின்ற அரசு காவல்துறை வந்து ஸ்டாலின் கண்ட்ரோல்ல இருக்கு, அதாவது சிஎம் கண்ட்ரோல்ல இருக்கு. நீங்க தனியா ஒரு போலீஸுக்கு துறையை போடணும். என்ன நடக்குது முப்பத்தெட்டு மாவட்டத்தில் என்ன நிலைகள் நடக்குதுன்னு டெய்லி அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி பப்ளிக்கில் எதிர் ரொம்ப அரசாங்க பண்ணுறாங்க சார். காவல்துறை ரோட்டில் நிற்கிறான், லைசன்ஸில் அதை பிடிச்சி பண்ணுறான், இங்கே சாராய கடையை வச்சு இங்கே ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறான். ஆளுகின்ற அரசெல்லாம் இப்போ வந்து வந்து சரியான ஒரு ஜனநாயகமே கிடையாது. அதனால இல்லை மாற்றி அமைக்கலன்னா உதச்சி வரட்டான இந்த ரெண்டு இயக்கமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம மக்களை காவந்து பண்ணாலும் தமிழகத்தை காவந்து பண்ணோம்னு எடப்பாடி லைனில் ஊர் ஊரா சுற்றி திரிறாரு. அவர் காலத்தில் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேரை அன்எக்ஸ்பெக்டடாக சுட்டுக்கிறாங்க. சுடத்துக்கு உனக்கு எவன் அதிகாரம் கொடுத்தது? அதனால வந்து இந்த வந்து அதை கா அதை சிஎம் சொன்னால் எதையும் செஞ்சிடலாமா? தூத்துக்குடி அந்த அந்த ஸ்டெர்லைட் ஆலை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ப இருபது குடும்பம் பயனடைகிற ப வேலை பார்த்தவங்களெல்லாம் விரட்டி விட்டு இந்த இன்னைக்கு எங்கேயே போயிடுச்சுன்னா இன்னைக்கு அதனுடைய ஃபேக்ட்ரி வந்து குஜராத் போயிடுச்சு, மோடி இருக்க ஊருக்கு போயிடுச்சு. அதனால இந்த வருமானம் போச்சு, வேலையா இருந்த இத்தனை பேர் போச்சு, பன்னெண்டு பேரை சுட்டு தள்ளுறாங்க. இதனால தமிழ்நாட்டில் தொழில் கூடமே எவனும் கொண்டு வரல சார். அவன் சம்பாதிக்கணும், அவன் மினிஸ்டர் கொள்ளையடிக்கணும், மக்களை பத்தி எல்லாம் திங்க் பண்ணல. இலவசம் யாரு கொடுக்க காசாடா நீ கொடுக்குற? யாரு காசை கொடுக்குற? உன் காசா நீ? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எதிர்கட்சியா இருக்கவன் கேட்கணும் சார். ஒராவது ஒரு சட்டமன்றத்துல ப பதினஞ்சாம் ஆர்டிகல்ஸ் தயார் பண்ணி இந்த இதை பணம் கொடுக்குறேன்னு சொல்லும் பொழுது எதிர்கட்சி யார்? நீ எடப்பாடி நீ தானே இருக்க, இவ்வளவு பிரச்சனை என்ன இருக்கு, நீ ஏன் கேட்காம நான் தமிழகத்து மக்களை காப்பாற்றணும்னு வர்ற? உன் காலத்துல தான் உன் மயன் உன்னுடைய சொந்தக்காரன் எத்தனை லட்ச எத்தனை ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கான். ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு பேர் இருக்கான். இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரெண்டு மந்திரி இருக்கான். கண்ணுக்கு கண்ணுக்கு எட்டிய தூரம் காலேஜ் இருக்கு. அதெல்லாம் வருமானத்துறை என்ன பண்ணுச்சு? இப்போ மோடியை தின்னாக்க நான் அடிப்பேன்னு பிஜேபி கட்சிக்காரங்க நீங்க யூடியூப்ல பதிவு பண்றீங்களே, இப்போ மோடி அரசு என்ன பண்ணுச்சு? இவன் வருமானத்துக்கு மீறி அவன் சொத்து சம்பாதிச்சு வச்சிருக்கான். அப்போ நீ வருமான வரித்துறை என்ன பண்ண? இடி என்ன பண்ண? வீட்டுக்கு போற ரைடு பண்ற, அதுக்கு இன்னும் மேல நடவடிக்கை எடுத்ததுக்குன்னு பப்ளிக்ல காட்டணும்ல. அப்ப பேசத்தான் செய்வான். அதாவது மத்திய அரசு கூட்டணி சார். இவங்க மத்திய அரசு மாநில கூட்டணியா இருந்துகிட்டு தமிழ்நாடை குளோஸ் பண்ணணும், தமிழ்நாடுங்கிற இருக்கக்கூடாது. இதுதான் அவங்க பேசிக்கு பண்டமெண்டல். இதை வந்து தமிழ் மக்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. செந்தமிழ் செந்தமிழ் சீமான் இருக்கிற வரையும் எதிர்த்து கேட்கிற வரையும் இந்த தமிழ்நாட்டில் உங்க பருப்பெல்லாம் இங்க வேகாது. உங்களுக்கெல்லாம் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வலுவான வாக்கு வங்கி நாங்கள் கொண்டு வருவோம். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு மூ போட்டியாளரே களத்தில் இல்லை சார். சீமானா வந்து போட்டியாளரவே இன்ன வரையும் எந்த ஊடகமும் பண்ணலை. மக்கள் ஓட்டு போடணும். நீ யாரோட யாரோட கூட்டணி பண்ண என்ன ஒண்ணு திருட்டு பையனும் முல்லை மாறுவேன் கூட்டம் ஓட்டு கொடுத்துருமா? மக்கள் சிந்திச்சு ஓட்டு போடணும். அதனால இப்ப நடக்கிறது மக்கள் ஆட்சியே கிடையாது சார். இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். இப்ப தமிழ் மக்களுடைய உண்மையான முகம் செந்தமிழ் சீமான் தான். எதிர்த்து கேட்கறது, எதா இருந்தாலும் உடனே குரல் கொடுக்கறது. அதனால ஆளுங்கட்சிக்கு வந்து ரொம்ப டார்கெட்டா இருக்குது சீமானை பார்த்த உடனே. நம்ம எந்த இதையுமே தன்னிச்சையா செய்ய முடியலையே, எதுவுமே பண்ண இப்போ எதுக்காச்சும் இப்போ போராட்டம் போட்டாக்க பர்மிஷன் கொடுக்குறது இல்லை. அதாவது ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்த்து கண்டன பதிவு பண்ண முடியும். நீ பர்மிஷன் கொடுத்தா உனக்கு என்ன வேலை? காவல்துறை நீ கொடுத்துக்க வேண்டிய, நீ கொடுத்தாலும் கூட நான் போராட்டம் பண்ணி தானே ஆவான். அதனால நான் என்ன சொல்றேன்னா இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். தமிழகம் அழிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் உள்ள ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் பிளேஸ் எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. கனிம வளம் க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த கனிம வளத்துறை அமைச்சர் இன்னைக்கு துரைமுருகன் இருந்தாப்புல, அவன் மேல இடி ரைடு போட்டு என்னன்னே தெரியல சார். ரைடு போட்டா இத்தனை இவ்வளவு பணம் பிடிச்சோம், இவ்வளவு ரெக்கார்டு பிடிச்சோம், பிக்சர்ஸ் அசாசட் இவ்வளவு, இதெல்லாம் கணக்கு காட்டுறேன் சார். இடி வந்து இதெல்லாம் காட்டுறது இல்லை சார். யா என்ன பண்றாங்கன்னே தெரியல சார். இதெல்லாம் யாரு தான் சார் கேட்கறது? சாதாரண வீட்டுல ஒரு வருமானம் இல்லை சார், எந்த எதுவுமே சரியில்லை. காவல்துறையை கையில வச்சு கனிம வளமா மண்ணை அள்ளிக்கிட்டே இருக்கேன், கணக்கு இல்லை. கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு நான் சொல்றேன், முப்பத்தெட்டு மாவட்டம் உள்ள குவாரி எல்லாம் யார் கான்ட்ராக்டர், எவ்வளவுக்கு வெட்டணும், இந்த மாதிரி லிஸ்ட்டை போடணும், எல்லாம் பணம் சம்பாதிக்கிறாங்க சார். கேள்வி கேட்க ஆள் இல்லை சார். இதை கேட்கிற ஒரு ஆள் செந்தமிழ் சீமான் ஒரே ஆள் தான் சார். அதனால அவருக்கு வந்து ஆதரவு தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் தமிழனை காக்கணும், தமிழன் தேசியம் வளரணும்னா இந்த மாதிரி வந்து கால்நடைகள் வளரணும். இன்னும் எவ்வளோ மாநாடெல்லாம் அறிவிச்சிருக்காரு. நம்ம வந்து இளந்தரை மீட்கணும். ஏன்னா இப்போ கஷ்டப்பட்டு வெள்ளைக்காரன்ட்ட வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது பாண்டியர் சகோதரர், சேரன் சோழன், இப்படி பல்வேறுபட்ட மன்னர்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு தமிழ்நாட்டை வந்து கவுந்து பண்ணி வச்சாங்க. சென்னை மாகாணம்னு இருந்துச்சு, அதை வந்து தமிழ்நாடாக சி என் அண்ணாதுரை. அதனால இந்த ஹிஸ்டாரிக்கல் அழிய அழிஞ்சு போச்சு. மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. தமிழே இல்லை சார், எல்லாம் வடநாட்டுக்காரனே வந்திருக்காங்க. வடநாட்டுக்காரன் இந்த வேலையை இந்த ஊருக்குள்ளே வைக்கக்கூடாது சார். ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க சார். அதனால வந்து இந்த இந்த கால்நடை ம சாதாரண விஷயம் இல்லை, உலகத்திலே பிரசித்தி பெற்றது கால்நடையை. அதுக்கு துறையை கொண்டாந்தவரே கருமைவரர் காமராஜர் தான் கொண்டு வந்தார். இன்னைக்கு ஏ டு இஜெட் எடுத்துக்கலாம், கண்டிப்பாக கால்நடை அவசியம். வீட்டுக்கு பத்து பேர் கிராமங்கள்லாம் இன்னைக்கு கால்நடைலாம் பால் இது மாதிரி விவசாயத்துக்கும் பயன்படுது, மற்ற ஆக்கப்பூர்வம் பால் போட்டுற எல்லாத்துக்கும் பயன்படுறதுனால இந்த இது சிறப்பாக இது வந்து உலக அளவில் வெற்றி அடையும், புரியுங்களா? அதனால நமக்கு சீமானுக்கு பொது தமிழ்நாடு மக்கள் ஆதரவு கொடுக்கணும். அப்பதான் தமிழ் தேசியத்தை காக்க முடியும். தமிழனை காக்கணும். இல்லைனாக்கா எவனாச்சும் அடிச்சுக்கணும், கேள்விப்பாடு இல்லாமல் போயிடும். கேட்குற ஒரே ஆள் இப்போதைக்கு தமிழங்கிற ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் தான். அவருக்கு தமிழில் உள்ள நாட்டில் உள்ள மக்கள்லாம் ஆதரவு கொடுக்கணும். அவ்வளோதான் சார்.